பத்து மாவட்டங்கள் காற்றில் பறக்க போகிறதா, அந்த மாதிரியான காற்று வீசுமா அப்படிங்கிறதெல்லாம் பல பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. மழையினுடைய தீவிரம் ஒரு பக்கம், நாகப்பட்டினத்தில் பதினாலு சென்டிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கு. போட்டு வாங்கினாதான் கரெக்டாக இருக்கும் போலங்க. நம்ம வந்து வாகனங்கள் பொறுத்த வரைக்கும் வச்சிருந்தா சரி வராது போல. வரக்கூடிய ஒவ்வொரு மழை காலங்களிலும் படகு ஒன்று வாங்கணும் போல இருக்கு. அப்போதான் நம்ம வந்து சமாளிக்க முடியும்னு கமெண்ட் செக்ஷன்லாம் போட்டிருந்தாங்க. அதே மாதிரி மற்ற மாவட்டங்கள், குறிப்பாக திருச்சி, புதுக்கோட்டை, அப்புறம் உள் மாவட்டத்தில் இருக்கிறவங்க, தென் மாவட்டத்தில் நிறைய கமெண்ட்ஸ் நமக்கு வந்திருந்தது. மழை எப்போ ப்ரோ நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்லாம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டிருந்தீங்க. மழை ஏற்கனவே கொட்டி தீர்த்துட்டு தாங்க இருக்குது. நிறைய பகுதிகளில் மிக வலுவான மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. இன்னும் உள் மாவட்டங்களில் மழை சரியாக தீவிரம் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் சரிவர மழை இன்னும் தீவிரமாகாமல் இருக்குது. ஒரு புயலுக்கான மழை இன்னும் பெய்யாமல் இருக்குது. சென்னையில் வந்து மிதமான மழை அப்படியே பதிவாயிட்டு இருக்கு. அப்புறம் விட்டு விட்டு நமக்கு வானம் மேகமூட்டமாக இருக்குது. மிதமான மழை மட்டும் சென்னையில் வருகிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஒரு புயலுக்கான மழை இன்னும் சென்னையில் வராமல் இருக்குது. கண்டிப்பாக எப்போ எந்த நேரத்தில் இந்த மழை இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களான்னு பாருங்கள். யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் லைக் பண்ணாமல் இருக்கீங்களோ வேகமாக லைக் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். உங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் இமேஜஸ்லாம் நம்ம கொடுத்துருப்போம். இன்னைக்கான ஆஃபர் தான் அது. ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு, நம்ம சேனலில் இந்த வீடியோ மூலயமா வாங்குறவங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து உங்களுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். பள்ளி மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள், அதுக்கப்புறம் உங்கள் வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மல்லிகை பொருட்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து mobile phone, laptop, washing machine, T V, refrigerator, இந்த மாதிரி நிறைய பொருட்களுடைய விற்பனை அதில் போயிட்டுருக்கு. வேணும் அப்படின்னா மறக்காமல் வாங்கிக்கோங்க. இன்னைக்கு வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் ஃபிஃப்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நம்ம கொடுத்துருக்குறோம். சீக்கிரமாக அதை வாங்கி பயன்பெறுங்க. ஏற்கனவே காலையிலே லைவ் செக்ஷனில் ஐநூறு பேருக்கு மேலே ஆர்டர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் தொடர்ந்து நிறைய ஆர்டர்ஸ் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. நீங்கள் வேகமாக நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறந்த சலுகையில் இன்னைக்கு ஒரு நாள் மட்டுமே போயிட்டுருக்கு. வேகமாக வாங்கி பயன்பெறுங்க. ஆகவே தமிழகத்தில் நேரம் ஆக ஆக கனமழையும் சில மாவட்டங்களில் அதி கனமழையும் தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மட்டும் விடிய விடிய பெய்த மழை பொழிவு பதினாலு சென்டிமீட்டராக நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. இன்னும் நமக்கு மோசமான மழை வந்து தீவிரமடையும். அதி கனமழை மற்றும் அதீத கனமழை. இன்னும் அதி கனமழை வரல நாகப்பட்டினத்தில். இப்போதான் நமக்கு மிக கனமழைக்குள்ள போயிருக்கிறோம். இன்னும் அடுத்து வரும் மணி நேரங்களில் அதி கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர் போன்ற மாவட்டங்களில் அடுத்தடுத்து வரும் மணி நேரங்களில் மிக தீவிரமான மழை இருக்கும். நேரத்தை மறக்காம குறிச்சிடுங்க. டெல்டா மாவட்டங்களில் இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள் மற்றும் நாளை அதிகாலை வரைக்கும் மழை பொழிவு கொட்டி தீர்க்க போகுது.
இன்னும் புயல் வந்து வங்கக்கடல்ல தான் இருக்குது. அது கிட்ட நெருங்கும் போது தான் நமக்கு வந்து நமக்கு இன்னும் அதிக மழை வாய்ப்பு எதிர்பார்க்க முடியும். அதாவது இன்று இரவு நள்ளிரவு நேரத்திலிருந்து அதிக கனமழை பெய்ய தொடங்கும் நாகப்பட்டினத்தில். அதே மாதிரி எப்போ நாகப்பட்டினத்தை விட்டு கடலூர் பக்கம் வரும்னா, குறிப்பாக நமக்கு நாளைக்கு மதிய நேரத்துல தான் கடலூர் மாவட்டத்துக்கிட்ட இந்த புயல் வரும். அப்போது நமக்கு நாளை மதிய நாளை மதியத்திற்கு முன்னாடி வரைக்கும் இது எங்கே இருக்கும்னா நாகப்பட்டினத்துல தான் இது மையம் கொண்டு இருக்கும். தொடர்ந்து அந்த இலங்கையிலேருந்து பொறுமையாக நகர்ந்து வருதுங்க. இது வேக வேகமாக நகர்ந்து வந்துச்சுன்னா இன்னைக்கு ஒரே நாள்லேயே சென்னையை விட்டு தாண்டி போயிடும். ஆனால் இது நகரக்கூடிய வேகத்தன்மை மூணு கிலோமீட்டர்லேருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே தான் இந்த புயலுடைய நகர்வையே நம்ம பார்க்க முடியும். அதனால ரொம்ப பொறுமையாக நகர்ந்து வருகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக ஆரம்பிக்கும். அதனால ஒரே நேரத்தில் குறிப்பிட்ட சில நேரத்திலேயே ஒரு மூணு மணி நேரத்தில் இல்லை ரெண்டு மணி நேரத்தில் அதிக மழை வந்து பதிவாகிறதுனால தாழ்வான பகுதியில் இருக்கிறவங்களாம் ரொம்ப அதிகமான வெள்ள பாதிப்புகள் வந்து ஏற்பட போகுது. இன்னைக்கு இரவு நேரத்திலிருந்து நமக்கு மழை அதிகமாக இருக்கும். சரியாக மாலை ஆறு மணி முதல் நாளை மதியம் ஒரு மணி வரை உங்களுக்கு இந்த மழை பொழிவு விடாம ரொம்ப தீவிரமாக கொட்டி தீர்க்கும். முதலாவதாக நம்ம சொன்ன மாதிரி நாகப்பட்டினத்துல அதிக மழை பெய்யும். அதுக்கப்புறம் கடலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் அதிக மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். அப்போ நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறையில இங்க நமக்கு மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா அடுத்து கடலூர், விழுப்புரம் மாவட்டங்கள், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் அதிக கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். அப்போ எல்லா இடங்களுக்குமே பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர், பதினஞ்சுல இருந்து இருபது சென்டிமீட்டர் அப்படியே நமக்கு பெய்து கொண்டே வரும். கடைசியாக சென்னையில கதையை முடிஞ்சிருங்க. சென்னை பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் நமக்கு வந்து அதிக கனமழைக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். சென்னையிலுமே வந்து ரெட் அலர்ட் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க, கவலைப்படாதீங்க. ரெட் அலர்ட் பொறுத்த வரைக்கும் சென்னைக்கும் வர வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கு. குறிப்பாக இது கல்பாக்கத்திற்கு அருகே கரை கடக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டத்தை தாண்டிய பிறகு குறிப்பாக நமக்கு வந்து மகாபலிபுரம் மகாபலிபுரம் கல்பாக்கம் இது போன்ற பகுதிகளில் கரை கடந்து சென்னையிலையும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நாளைக்கு வந்து அதிக கனமழை பெய்யும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களில் அதிக கனமழையும், வட தமிழக கடலோர மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் நாளைய தினங்களில் அதிக கனமழை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த இடங்களில் நாளைய தினங்களில் நமக்கு கடுமையான மழை பொழிவு இருக்கும். இந்த மழையால் மட்டும்தான் இன்னும் நமக்கு மீதமுள்ள மழை பொழிவை நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். எப்படியோ நவம்பர் முப்பது முடியறதுக்குள்ளே இந்த மாதம் வர வேண்டிய நமக்கு போதுமான அளவுக்கு மழை பொழிவு தமிழகத்தில் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து பார்க்கலாம். இது மழையினுடைய பற்றாக்குறையை போக்குற அளவுக்கு அதிக மழை பொழிவு தொடர்ந்து நமக்கு வந்து பதிவாகும். அப்போ வட தமிழக கடலோர மாவட்டங்களில் நாளைய தினங்கள் மதியம் வரைக்கும் குறிப்பாக கடலூர் வ கடலூர் மாவட்டங்கள் வரைக்கும் நாளை மதியம் வரை மழை இருக்கும். Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் நாளை இரவு வரைக்கும் நீங்க மழை பொழிவை எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்களிலும் இந்த புயல் வந்து அதிக மழை கொடுக்க போகுது. வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க மாவட்டத்தை சொல்லலைன்னு சொல்லி கமெண்ட்ல போடக்கூடாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு மாவட்டங்கள் இந்த பகுதிகளுக்கு நாளைய தினத்துல நாளைய தினத்துல இரவு நேரங்கள் வரைக்கும் மழை நீடிக்க போகுது. அதனால வட தமிழக உள் மாவட்டங்களில் நாளை இரவு வரைக்கும் கனமழை நீடிப்பதன் காரணமாக இன்றைக்கு வந்து கனமழையும் நாளை வந்து மிக கனமழையும் வட தமிழக உள் மாவட்டங்கள்ல எதிர்பாருங்க. டெல்டாவில் இன்றைக்கே பெரும்பாலும் நமக்கு நாளை அதிகாலைக்குள்ள டெல்டாவில் மழை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மீதமுள்ள நேரங்கள் நாளை இருக்கக்கூடிய நேரங்களில் நமக்கு குறிப்பாக வட தமிழ்நாட்டினுடைய உள் மாவட்டங்களிலும் கடலோர பகுதிகளிலும் நாளை இரவு வரைக்கும் மழை தொடர்ந்து பதிவாக போகுது. சென்னையில நமக்கு நாளைக்கு இரவு வரைக்குமே அதிக மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும் நண்பர்களே. புயல் தமிழகத்திலேயே கரை கடப்பதன் காரணமாகவே உள் மாவட்டங்களிலும் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக போகுது. மழை எங்கெல்லாம் சரிவர பெய்யாமல் இருந்துச்சோ எல்லா இடத்துலையும் கனமழை வந்து கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். புயல் தமிழகத்திலேயே கரை கடப்பதன் காரணமாக நிறைய இடங்களிலும் இடைவிடாத கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகக்கூடும். நவம்பர் மாதத்தின் மழை பற்றாக்குறை இந்த புயல் பொறுத்த வரைக்கும் பூர்த்தி செய்யும். அதே மாதிரி இந்த தென் மாவட்டத்தில் சில பகுதிகள் Madurai, திண்டுக்கல்லாம் இன்றைக்கே நமக்கு மழை கிட்டத்தட்ட நமக்கு மழை பதிவாக ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நமக்கு திருநெல்வேலி மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், Madurai, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கையில் விட்டு விட்டு பரவலாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மழையும் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்து வந்த தொடர் மழையின் காரணமாக நிறைய இடங்களில் தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டதை பார்த்தோம். அதே மாதிரி இந்த அக்டோபர் மாதத்திலிருந்தே நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவு. நடுவில் இந்த நவம்பர் முதல் இரண்டு வாரங்கள் தான் நமக்கு மழை இல்லாமல் போயிடுச்சு. மற்றபடி நமக்கு அக்டோபர் பருவமழை ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய இடங்கள்ல மழை நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. ஒரு பதினான்கு நாட்கள் நடுவில் மட்டும் மழை வரல. அதுக்கப்புறம் நமக்கு இடைவிடாத மழை பொழிவு பெரும்பாலும் நமக்கு வந்து பதிவாக்கிட்டு தான் இருக்குது. தொடர் மழை பொழிவாக தமிழகத்தில் இன்றும் நாளையும் நமக்கு இருக்கும். கடல் சீற்றம் பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வங்கக்கடலில் இருக்கிற வரைக்கும் எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் நிலப்பரப்பை நோக்கி நகரும் பொழுது இதனுடைய காற்றுடைய வேகத்தன்மையிலும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சில இடங்களில் பலத்த மழை மற்றும் புயல் காற்றுமே நமக்கு வந்து வீச வாய்ப்பு இருக்குது. தரை காற்றுமே கூட பலமாக வீச போகுது நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய தேதிகளிலும் ரொம்ப தீவிரமான மழை பொழிவு உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். மழை பெய்யாத இடங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நமக்கு பதிவாகும். ஒரு சில இடத்துல கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையும் பதிவாகும். உள் மாவட்டங்களில் கூட அதிக கனமழை வருமானு கேட்டிருக்கீங்க. உள் மாவட்டத்தில் பத்துலேருந்து பதினஞ்சு சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் இருக்கும். கடலோர மாவட்டத்தில் தான் பதினஞ்சுலேருந்து இருபது சென்டிமீட்டர் மழை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதில் ஏற்கனவே பதினாலு சென்டிமீட்டர் நாகப்பட்டினத்தில் பதிவாயிடுச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் நமக்கு மழை பாக்கி இருக்குது, அதுவும் நமக்கு பதிவாகிறோம். ஆக மொத்தம் முப்பது சென்டிமீட்டர் கிட்ட நாகப்பட்டினத்தில் மொத்த மழை கொட்டி தீர்த்து வெள்ளக்காடாக மாறப்போகுது நிறைய கடலோர மற்றும் டெல்டா பகுதிகள். அதனால் நாளை இரவு வரைக்கும் தொடர் மழை நீடிப்பதன் காரணமாக கவனமாக இருங்க. பெரும்பாலும் வெளியே செல்கிற தவிர்த்து கொள்ளுங்க. திங்கட்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறையா இல்லையா அப்படிங்கிற தகவல் சீக்கிரமாக உங்களுக்கு நம்ம லைவ் செக்ஷனில் அறிவிக்கிறோம். லைவ் போட்டோன்னா மறக்காமல் எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மண்டே வந்து ஸ்கூல் ஹாலிடேஸ், குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்தில் ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரங்கள் வரைக்கும் மழை இருக்குங்கிறதுனால திங்கட்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை இருக்குமா அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு சீக்கிரமாக நம்ம அறிவிக்கிறோம். அதையும் நம்ம முன்கூட்டியே சொல்லிடுறோம். சனிக்கிழமை லீவு நம்ம எப்படி சொல்லியிருந்தோமோ அதே மாதிரி உங்களுக்கு முன்கூட்டியே எந்தெந்த மாவட்டங்கள் திங்கட்கிழமை விடுமுறை அப்படிங்கிறதெல்லாம் விரைவில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய புயல் பற்றி நம்ம இன்னும் நிறைய பார்க்க முடியும். டிசம்பர் மாதங்களிலும் தீவிர நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் இனி வரும் நாட்களில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.